காவிரி டெல்டா மாவட்டங்களில் தற்போது விவசாய பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இராணுவம் முதல் விவசாயம் வரையில் டிரான்களின் பயன்பாடு என்பது தற்போது புதிய அத்தியாயத்தினை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் விவசாயிகள் தற்போது அதிக அளவில் டிரான்களை பயன்படுத்தி வருகிறார்கள். டிரான்களை கொண்டு இலைவழி உரம் அளித்தல், பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துதல் போன்ற செயல்களை செய்து வருகிறார்கள். இந்த டிரான்களை படித்த பட்டதாரி இளைஞர்கள் முறையாக பயிற்சி பெற்று இயக்குகிறார்கள். இதனால் விவசாயத்துறையில் படித்த இளைஞர்களுக்கும் தற்போது வேலைவாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கான பயிற்சி வகுப்புகள் மத்திய அரசின் மூலம் திறன் மேம்பாட்டு பயிற்சி திட்டத்தில் இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதுபோல வங்கிகள் மூலமாக டிரான்களை வாங்குவதற்கும் கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. டிரான்களை கொண்டு பூச்சி மருந்தை தெளித்தல் 60% வரையில் மட்டுமே மருந்து பயன்படுத்தப்படுகிறது. இதனால் விவசாயத்தில் மருந்து பயன்பாடு என்பது குறைந்துள்ளது. இதுபோல டிரான்களை கொண்டு இலைவழி உரமளிப்பதால் உரச்செலவு என்பதும் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் விவசாயிகள் நேரம் குறைவதுடன் ஆள் செலவும் பொருளாதார செலவும் குறைந்துள்ளது. குறைந்த செலவில் அதிக லாபம் பெறும் வகையில் டிரான் தொழில்நுட்பம் பயன்படுத்தி விவசாயிகள் பயன்பெற்று வருகிறார்கள். இத்திட்டத்தின் மூலமாக பயன்பெற்ற குமார் என்பவர் கூறுகையில்,
பேர் குமார். சங்கமங்கலத்தில் கடந்த 10 வருஷமாக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வந்து பிஏ படிச்சிருக்கேன். பிஏ படிச்சுட்டு ஒரு 2 வருஷமாக வேலை இல்லாமல் இருந்தேன். வேலை இல்லாமல் இருந்து என்னடா பண்ணுவேன்னு இருந்தேன். மத்திய அரசாங்கத்தில் இந்த ட்ரோன் கொடுத்தாங்க. இந்த ட்ரோனை வாங்கி நான் விவசாயிகளுக்கு இந்த மருந்து அடிக்கிற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதனால விவசாயிகளுக்கு வந்து மருந்தோட ரேட்டும் கம்மியாக இருக்குது. இதனால வந்து எல்லாருக்கும் நேரமும் மிச்சப்படுது. இந்த திட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்தா மத்திய அரசாங்கத்துக்கு, பாரத பிரதமர் மோடியாவுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
என் பேர் அஜித். இந்த ட்ரோன் மூலிமா மருந்து அடிக்கிறதுனால எங்களுக்கு நேரம் அளவுலாம் மிச்சம், மருந்து அளவும் அதே மாதிரி குறையுது. இந்த இந்த ட்ரோன் உதவி அளித்த இந்த மத்திய அரசுக்கும் மத்திய பிரதம மந்திரிக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றி.
நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் மத்திய அரசின் மூலமாக விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நாகை மாவட்டத்தில் தற்போது டிரான் தொழில்நுட்பம் என்பது மிகுந்த உதவியாக விவசாயிகளுக்கு இருந்து வருகிறது. குறிப்பாக வயல்வெளிகளில் வேலை செய்யும் விவசாயிகளுக்கு அதிக அளவில் நேரம் மிச்சப்படுவதாகவும் செலவு மிச்சப்படுவதாகவும் கூறி வருகிறார்கள். அதிக அளவில் மருந்து செலவு இல்லாமல் குறைந்த மருந்தினை கொண்டு அதிக பரப்பில், அதாவது கூடுதல் பயிர்களுக்கு மருந்து தெளிப்பதற்கு உதவியாக இருப்பதாகவும் குறைந்த நேரத்தில் இந்த தொழிலை செய்வதால் அவர்களுக்கு மிகுந்த லாபம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். டிரான் தொழில்நுட்பத்தை தெரிந்து கொண்ட இளைஞர்களும் வேலைவாய்ப்பினை பெற்றுள்ளார்கள். படித்த இளைஞர்களுக்கு இதன் மூலமாக வேலைவாய்ப்பும் கிடைத்துள்ளது. விவசாயிகளுக்கும் பேருதவியாக இந்த டிரான் ஆனது உதவி வருகிறது. எனவே டிரான் மூலம் மருந்து தெளிப்பது என்பது விவசாயிகளுக்கு தற்போதைய சூழ்நிலையில் மிகுந்த உதவியாக இருப்பதாகவும் மத்திய அரசுக்கும் இதனை ஏற்படுத்தி கொடுத்த பாரத பிரதமர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து வருகிறார்கள். நாகையிலிருந்து DD Tamil மற்றும் ஆகாஷவாணி செய்திகளுக்காக செல்வன் ஜெபராஜ்.